விநாயகனே வினை தீர்ப்பவனே வேலமுகத்தோனே ஞாழ முதல்வனே குணாநிதியே குருவே சரணம். ஜனவரி மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு தை மாதத்துல வர அமாவாசை. இந்த அமாவாசைக்காக பித்ரு தோஷ நிவாரணம் அப்படின்னு யாருக்கெல்லாம் ஜாதகத்துல குரு தனித்து இருக்கோ, குரு ராகு சனி புதன் இந்த கிரகத்தோட சேர்ந்து இருக்கோ, குரு வக்ரகதி அடைந்த நிலையில இருக்கோ, அவங்களுக்கெல்லாம் இது ரொம்ப பெரிய ஒரு கிஃப்ட், ஒரு நல்ல ஒரு ஒரு சான்ஸ் அந்த தோஷத்தை போக்கிக்கிறதுக்கு, பித்ரு தோஷத்துல இருந்து ஒரு விமோச்சனம் அடைகிறதுக்கு அப்படிங்கிறதெல்லாம் உத்தராயணத்துல வரக்கூடிய உத்தராயண புண்ணிய காலத்துல வரக்கூடிய முதல் அமாவாசை. கோ பூஜைக்கான அழைப்புதல் நேர்லையும் வரலாம், போன்லையும் நீங்க பார்க்கலாம். எனக்கு வந்து இறந்தவர்களுடைய பெயர், ரெண்டு தலைமுறை, அப்பா தாத்தா, மாமனார் மாமியார், அவங்களோட அப்பா அம்மா, இந்த மாதிரி இருந்தது அப்படின்னா அதை எனக்கு வாட்ஸ்அப்லேயே எழுதி அனுப்பலாம். நேர்ல நீங்க வந்தீங்கன்னா அந்த நேரம் ஐயர் கேட்டுப்பார். இறந்தவர்களுடைய பெயர் நல்லா தெரிஞ்சுக்கங்க, நட்சத்திரம் கிடையாது, கோத்திரம் சொல்லலாம், குலம் சொல்லலாம். அதர் தேன் that அவங்களுடைய பெயர் ரொம்ப முக்கியம். இதற்கான குறைந்த தொகையா ரூபாய் ஆயிரம் அப்படிங்கிறத, ஆயிரத்தி ஒண்ணு அப்படிங்கிறத நிர்ணயம் பண்ணியிருக்கோம். இந்த தடவை சின்ன சின்னதாகவும் பண்ணலாம், பட் என்ட்ரிஸ் ரொம்ப ஜாஸ்தி போகுது. அந்த என்ட்ரிஸை சமாளிக்கிறதுக்காக தான் இது ஒரு குறைந்தபட்ச நிர்ணயம். அதே மாதிரி நான் பூஜை பண்றேன் நீங்க காசு கொடுங்க அப்படி இல்லை, நீங்க நீங்க பூஜை பண்றதுக்கான ஒரு வாய்ப்பும் இதுல கண்டிப்பா உண்டு. அதே சமயம் இந்த தொகையை நீங்க ஒரு அப்பாயின்மெண்ட்டுக்காக பயன்படுத்திக்கலாம். ஆயிரத்தி ஒரு ரூபாய்க்கு ஒரு ஜாதகம் நான் ரிவ்யூ சொல்லிடுறேன். அதற்கான கால அவகாசம் அப்படிங்கிறது இருக்கு. ஒரு சிலர் இல்லை சார் நான் மெதுவா கேட்டுக்கிறேன், அது ரிசர்வ்ல இருக்கட்டும் அப்படிங்கிறீங்க. ஸோ அது உங்களுடைய விருப்பத்தை பொறுத்தது. ஆனா அதை கொஞ்சம் ஞாபகப்படுத்தணும். வாட்ஸ்அப்ல அந்த டீட்டெயில் எனக்கு எழுதி அனுப்பிச்சு விடுங்க. ஃபோன்ல பண்றவங்க, நேர்ல வர்றவங்க என்கிட்ட கொஞ்சம் முன்பதிவு பண்ணிக்கோங்க. ஒரு வாட்ஸ்அப்ல ஒரு மெசேஜ் ஒன்று அனுப்புங்க, நான் ஃபாலோ பண்ணிக்கிறேன் எப்படி என்னன்னு. சார் இந்த அமாவாசை அன்னைக்கு என்னெல்லாம் பண்ணணும் சார், என்ன பண்ணக்கூடாது? அமாவாசை அன்னைக்கு ஃபர்ஸ்ட் வீட்டு வாசல்ல யாரும் கோலம் போட்டுடாதீங்க, இறந்தவர்களால வர முடியாது. பூசணிக்காய் உணவுல சேர்த்துக்கணும், வெங்காயம் அறவே தவிர்க்கணும். அடுத்து அடுத்து வெங்காயத்துக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுக்காதீங்க அன்னைக்கு. அன்னைக்கு வெங்காயம் சமையல்ல இல்லாமல் இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. பூசணிக்காய், அகத்துக்கீரை இதெல்லாம் உணவுல எடுத்துக்கிறது மகிழ்ச்சி தரக்கூடிய அமைப்பா இருக்கும். அதான் சொன்னேன் இல்லையா, இந்த அமாவாசைக்கும் நம்மளோட திங்கிங்க்கும் ரொம்ப பெரிய தொடர்பு அப்படிங்கிறதெல்லாம் ஜோதிடத்துல உண்டு. அதே மாதிரி உங்க அப்பா அம்மா தாத்தா பாட்டி இறந்திருந்தாங்கன்னா அவங்கள பத்தி ரொம்ப உயர்வா பேசுங்க. அவங்களோட திறமையும் அவங்க சாதித்த காரியங்களையும் பெரிய அளவுக்கு பேசுங்க. அடுத்த தலைமுறையினருக்கு அதை சொல்லி கொடுங்க. அதை சொல்லி கொடுக்குறப்ப அவர்களுடைய ஆத்மா ரொம்ப சந்தோஷப்பட்டு உங்களை ஆசீர்வாதம் பண்ணும். இதுதான் பித்ரு கடன் அப்படின்னு. இந்த பித்ரு கடன்ல இருந்து வெளியில வர்றதுக்கு இந்த தை அமாவாசை ரொம்ப பெரிய ஒரு வாய்ப்பா இருக்கும். ஜனவரி மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நான் அதை வீடியோ உங்களுக்கு ரெக்கார்ட் பண்ணி யூடியூப்ல கொடுக்குறேன். நீங்க பார்த்து எங்க இருந்தாலும் பார்த்து சந்தோஷப்படலாம். வெளியூர், வெளி மாநிலம், வெளிநாடுகள். இல்லை சார் எங்க வீட்டு பக்கத்துலேயே பசுமடம் இருக்கு சார், நான் அங்கேயே பண்ணிக்கிறேன், தாராளமா செய்துக்கலாம், தப்பு கிடையாது. என்கிட்டையும் பண்ணிக்கலாம்.
தை மாதத்துல வரக்கூடிய அமாவாசை. சார் அது ஏன் தை மாசத்துல வர அமாவாசை மட்டும் விசேஷம்? அப்புறம் இதற்கான விளக்கம்னா நம்ம கேட்டாதானே அது நல்ல ஒரு பகுத்தறிவுக்குரிய ஒரு விஷயமா இருக்கும். இந்த ஜோதிடத்தோட மகத்துவம் என்னங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க முடியும். சூரியன் உத்தராயண புண்ணிய காலத்துல, சூரியன் எப்பவும் ஒரு இடத்துல உதிச்சு ஒரே இடத்துல மறைவது கிடையாது. அதன் அடிப்படையில இடமிருந்து வலம், வலமிருந்து இடம், உத்தர் வடக்கை நோக்கின பயணத்தை மகர ராசியிலிருந்து சூரியன் ஆரம்பிக்கிறார். என்ன அர்த்தம்னா, ராசி மண்டலத்துல சூரிய பகவான் மகர ராசியில அடியெடுத்து வர்றதுல முதல் அமாவாசை. அப்போ தட்சிணாயனத்துல வரப்பதான் ஆடி மாசத்துல இன்னொரு அமாவாசை. அப்போ ஒரு சைக்கிள் அவங்க கம்ப்ளீட் பண்றதுக்கு ஒரு ஹாஃப் பிரேக் அப்படிங்கிறது தான் இதனுடைய அர்த்தம். தேவர்களுக்கு ஒரு பகல் ஒரு ராத்திரிங்கிறது ஒரு வருடம். இப்படி ஒரு கால்குலேஷனா நம்ம வந்து அசியூம் பண்ணி பார்க்கலாம். அப்போ சூரிய பகவான் உத்தராயணத்துல உத்தராயண புண்ணிய காலத்துல சந்திக்கக்கூடிய முதல் அமாவாசை, சந்திரனுடைய ஒளி பூமியில் விழாதிருக்கும் நாள், இதுதான் அமாவாசை. சார் இவ்வளவு மேட்டர் இருக்கா சார்? ஆமா, சந்திரன் ஜலகிரகம். நம்ம உடம்புல வாட்டர் லெவல், பிஹெச் லெவல், இதுக்கு காரணமானவர் யார் அப்படின்னா சந்திர பகவான். அந்த சந்திரனின் நிழல் பூமியில விழலைங்கிறப்ப நம்ம எல்லாத்துக்குமே அதுல வேரியன்ஸ் அப்படிங்கிறது வரும். வேரியன்ஸ்னா மாறுபடும். உடல்ல இருக்கிற ரத்த ஓட்டம், நீர் ஓட்டம், அந்த வாட்டர் லெவல் இதெல்லாம் தடுமாறும், தத்தளிக்கும் அப்படிங்கிறது தான். சார் என்ன சார் நல்ல விவரமா, அதனாலதான் என்ன சொல்லுவாங்கன்னா அமாவாசை அன்னைக்கு பூசணிக்காய் சாப்பிடணும். இன்னொன்னு அமாவாசைங்கிறதே பாருங்களேன், இருட்டு, கொள்ள இருட்டு, ஒரு சின்ன பயம் அப்படிங்கிறது இருந்துகிட்டே இருக்கும். அப்ப அமாவாசை நிகழ்வு எங்கெங்கெல்லாம் நம்ம சாஸ்திரத்துல வந்திருக்கு. ஈவன் தெய்வம் இல்லைன்னு சொல்றவங்க கூட, ஜாதகம் பொய்ன்னு சொல்றவங்க கூட, இந்த பில்லி, ஏவல், சூனியம், இறந்த துர் ஆத்மா, நம்ம வம்சத்துல இறந்து போன பித்ருக்கள், இவங்களுக்கான ஒரு சான்ஸ் என்னைக்குன்னா அமாவாசை அன்னைக்கு தான். ஏன்னா சந்திரனோட ஒளி பூமியில வராது, இவங்கெல்லாம் வருவாங்கங்கிறது ஒரு கருத்து. இப்ப சந்திரனோட ஒளி வந்துட்டுதுன்னா இவங்களால வர முடியாது. அப்போ பௌர்ணமி எல்லா நாளும் பௌர்ணமியா இருந்தா இந்த உலகம் சுபிக்ஷமா இருக்கும். திங்கிங் ரொம்ப பிரமாதமா இருக்கும், டிசிஷன் மேக்கிங் ரொம்ப ஷார்ப்பா இருக்கும். யாரும் யாரையும் ஏமாத்த மாட்டாங்க, யாரும் யார்கிட்டையும் திருட மாட்டாங்க. இந்த திருட மாட்டாங்கன்னு சொன்னோன்னதான் எனக்கு ஒரு மேட்ரு வருது. அமாவாசை அன்னைக்கு பிறந்தா கொஞ்சம் திருடுற குணம் இருக்குமா? சூரிய சந்திரர்கள் என் கட்டத்துல ஒன்னா இருக்காங்களா? ஒன்னா இருந்தா அமாவாசையா? ஆமா. அப்ப மகர ராசியில சந்திரன், மகர ராசியில சூரிய பகவான் ஒன்றாக இணைந்திருக்கிறார்கள். இதுதான் அமாவாசை. ஆஞ்சநேயர் பிறந்தது அமாவாசை திதி. அப்ப பாருங்களேன், சுந்தரகாண்டம்ங்கிற ஒரு ஒரு பகுதியில இவரை தூது சொல்ல சொல்லி தான் அனுப்புறாங்க. ஆனா பாருங்க, இவரு காட்டையே அழிச்சிடுறாரு. சரி, ராமர் சொன்னாரா அங்க போய் காட்டை அழின்னு? இல்ல இல்ல. ராவணன் கேக்குறான், நீ இன்னத்துக்கு இந்த காட்டை அழிச்சு? ஐயோ நான் அமாவாசை அன்னைக்கு பிறந்தவன், எனக்கு கொஞ்சம் அந்த துஷ்ட பழக்கம்லாம் உண்டு. என்னது துஷ்டம்? அப்ப இந்த பில்லி, ஏவல், சூனியம், திருஷ்டி, அங்கலாய்ப்பு, வைத்தெரிச்சல், சார் எங்க குடும்பத்துக்கு ஏதோ பண்ணிட்டாங்க சார், எங்க பங்காளியில யாரோ பண்ணிட்டாங்க சார், எங்க மூதாதையர்கள் யாரோ செய்வனை வச்சுட்டாங்க சார், அவர்களுக்கெல்லாம் ஆஞ்சநேயரோட வழிபாடு படு பயங்கரமா ரிசல்ட் கொடுக்கும். அமாவாசை அப்படிங்கிறது ஆஞ்சநேயருக்கே உரித்தானது. மூல நட்சத்திரம் திதி. அப்ப இது எப்படி இருக்குன்னு பாருங்களேன்.
ஜாதகத்தை பார்த்து நான் யாருன்னு தெரிஞ்சுக்க வேண்டியதில்லை. நான் யாருன்னு எனக்கே நல்லா தெரியும். இதுல எல்லாம் எனக்கு நம்பிக்கை இல்லை. நீ புறப்படு.
<laughs> ஆனா செத்தவங்க பழைக்க மாட்டாங்க, அதுல உனக்கு நம்பிக்கை இருக்குல்ல, வாங்கிக்க.
கிருஷ்ணபட்சத்து அமாவாசை திதி இருபது நாளிகை இருபது வினாடிகையும் மூல நட்சத்திரம் கூடிய மிக மிக கெட்ட நேரத்தில் நீ பிறந்திருக்கிறாய்.
இதை பார்த்துட்டோம், கொஞ்சம் பயமா இருக்குல்ல லேசா. ஆமா, இந்த திதியெல்லாம் பார்த்து நம்ம கொஞ்சம் பயப்படணும். இன்னைக்கு நாள் என்ன, திதி என்ன, கோள் என்ன, நட்சத்திரம் என்ன, இப்படி வாழும் வாழ்க்கை மகிழ்ச்சி தரக்கூடியதாக இருக்கும். அப்போ அமாவாசை வேற எங்க சார் வருது? கிருஷ்ணர் அமாவாசை திதியவே மாத்துறாரே. சகாதேவன் துரியோதனனுக்கு ரகசியத்தை சொல்லி போடுறான். அமாவாசை அன்னைக்கு காளி தெய்வத்துக்கு நரபலி கொடுத்துட்டு போ. அதுவும் எப்படி சாதாரண நரபலி கிடையாது, எவனோ ஒரு மனுஷனை பிடிச்சி வெட்டு அப்படி இல்லை. சகல சாமுத்திரிகா லட்சணம் பொருந்தியவனை நீ பலி கொடுக்கணும். அந்த பலி விருப்பப்பட்டு வருபவனாக இருக்கணும். நான் வரமாட்டேன், நான் புள்ளக்குட்டியோட இருக்கேன், என்னையெல்லாம் அப்படி அப்படி வந்து நம்ம கட்டாயப்படுத்தி கூட்டிட்டு போக முடியாது. சகல சாமுத்திரிகா லட்சணம் பொருந்தியது யாருன்னு துரியோதனுக்கு கண்டுபிடிக்கவே முடியலையா. அதான் சகாதேவன் சொல்றான், கிருஷ்ண பரமாத்மா அவரை பலி கொடுக்க முடியுமா? அவர் இவனை பலி கொடுத்துருவாரு. அடுத்து பலி யாருன்னா அர்ஜுனன். சகல சாமுத்திரிகா லட்சணம் பொருந்தியவன், அறுபத்தி நாலு கலைகள் தெரிந்தவன், அழகன், இப்படி வீரன், இப்படி இருக்கணும். ஐயா அது முடியாது, அர்ஜுனனை போட்டாதான் நாங்களே ஜெயிச்சிருவோமே, எங்களுக்கு அது தெரியுமே, அவன் ஒருத்தரை நம்பி தானடா நீங்க சண்டை போடுறீங்க அப்படின்னு துரியோதனன் பதில் சொல்றான். இன்னொருத்தர் சொல்லு அப்படிங்கிறப்ப அர்ஜுனனுக்கும் நாக கன்னிகைக்கும் பிறக்கிற குழந்தை நல் அரவான் அப்படின்னு பேரு. இந்த நல் அரவான், அரவான் சர்ப்பம், பாம்பு, துரியோதனன் ராகுவோட சொரூபம், அகங்காரம், கர்வன், கர்வம். தன் கொடியில பாம்பு வச்சிருந்தான், தன் தலையின் கிரீடத்துல பாம்பு வச்சிருப்பான். அதெல்லாம் நீங்க உத்து கவனிச்சு பாத்தீங்கன்னா தெரியும். துரியோதனன் பெரும் தனம் படைத்தவன், அகங்காரன், கர்வம். ராகு கிட்ட பணம் கேட்கிற மாதிரி நீங்க வேற யாருக்கிட்டையும் கேட்க முடியாது. ராகு காலத்துல நீங்க மந்திரம் சொல்லி நிவேதனம் செய்து பிரார்த்தனை செய்து பணம் கேட்டீங்கன்னா செல்வ நிலையில மிகப்பெரிய உயர்வுகள் அப்படிங்கிறதெல்லாம் அடைய முடியும். எப்போ? ராகு காலத்துல. அதற்கு அந்த நாகத்தோட ஆசீர்வாதம் வேணும். அதனாலதான் இன்னைக்கும் பெரும் பெரும் புதையலெல்லாம் பாம்பு பா காவல் காக்கும், நாகம் காவல் காக்கும் அப்படின்லாம் சாஸ்திரத்துல சொல்லுவாங்க. அப்போ இந்த இடத்துல அஹ் அற பாம்புக்கு பாம்பு ஹெல்ப் பண்ணுது. நல்லறவான் துரியோதனனுக்கு பலியா வரேன்னு இசைந்து விருப்பப்படுறான். அவன் என்ன நிர்பந்தம் பண்றான், ஒரு கண்டிஷன் போடுறான், என்ன கல்யாணம் பண்ணிக்கணும், நான் இல்லற சுகம்னா என்னன்னு தெரியாதவன், பெண் சுகம்னா தெரியாதவன், என்ன கல்யாணம் பண்ணிக்கிட்டா நான் வந்து பலியாயிடுறேன். கிருஷ்ணர் அப்பதான் அமாவாசை திதியவே முத நாள் மாத்தி, இன்னைக்குதான் அமாவாசை, இன்னைக்கே வர கிருஷ்ணரே பெண்ணாய் மாறி அவனை கல்யாணம் செஞ்சு அடுத்த நாள் திருமாங்கல்யத்தை கிருஷ்ணர் இழக்கிறார் மோகினி அவதாரத்துல. அந்த நல்லறவான் பலியாகி அந்த யுத்தத்தை பார்க்கிறான். அந்த யுத்தம் முடியணும், தர்மம் எப்படி நிலைநாட்டப்படுதுங்கிறத நான் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சகல சாமுத்திரிகா லட்சணம் புரிஞ்சு. அப்ப அமாவாசை எங்கெங்கெல்லாம் வருது? அதே மாதிரி சந்திரன் மனோகாரகன். அப்போ சந்திரனும் சூரியனும் சேர்ந்து கெட்டு போகும்பொழுது நம்மளுடைய மனது கெட்டு போயிடும்.
இப்போ மனது கெட்டு போனா ஏதாவது ஒரு உபதேசம், ஒரு பிரார்த்தனை, ஒரு வழிபாடு, ஒரு தான தர்மம். அதே மாதிரி என்னை ஆசீர்வாதம் பண்ணுங்க, நான் நல்லா இருக்கணும்னு சொல்லுங்கன்னு சும்மாலாம் உழுந்து கும்பிடக்கூடாது. தட்சணை கொடுக்கணும், குரு தட்சணை அப்படின்னு. அந்த குரு தட்சணைக்கான தருணம் பசுக்களுக்கு அமாவாசைக்காக நம்ம தாராளமா செய்யலாம். தனிமரம் தோப்பாகாது. இந்த ரோட்ல போற வர மாடுகள்லாம் நான் கொடுத்துட்டு தானம் அப்படின்னீங்கன்னா அது உங்களுடைய அறியாமை. பசுக்களை நல்ல தரமா கௌரவமா பாத்துக்கிறவங்களா இருக்கணும். தனிமரம் தோப்பாகாது. பசுக்கள் எங்க கூட்டமா இருக்கோ அந்த இடத்துல நம்ம ஒரு நல்ல கைங்கரியங்கள் செய்யறதோ, பிரார்த்தனைகள் செய்யறதோ, வழிபாடு செய்யறதோ இந்த அமாவாசை திதிக்கு கண்டிப்பா ஒரு பெரிய ரிசல்ட் அப்படிங்கிறத கொடுத்துரும். நம்ம மூதாதையர்களுக்கு அந்த தானம் அப்படிங்கிறது பெரிய அளவுக்கு பலம் கிடைக்கும். அவங்க அவங்க நம்ம மூதாதையர்களோட பேரையோ இதையோ சொல்றதுக்கான ஏற்பாடு இந்த தடவை அமாவாசை அன்னைக்கு செஞ்சிருக்கேன். மாலை நேரத்துல நாலரை அஞ்சு மணிக்கு பிறகு அந்த பூஜை நடக்குது. இது வருஷா வருஷம் நம்ம பண்றது தான். ஒவ்வொரு தை அமாவாசைக்கும், ஆடி அமாவாசைக்கும், அக்ஷய திருதியைக்கும். இந்த தடவை ஆடி அமாவாசை அன்னைக்கு பித்ரு நிவர்த்தி சாந்தி ஹோமம் பண்ணினோம். இந்த தடவை ஹோமம் இல்லை, பசுக்களுக்கான பசுக்களுக்கான பூஜை, பசுக்களுக்கான உணவு தானம். ஆஸ் யூஷுவல் எப்பவும் போல ஆயிரம் ரூபாய்க்கு நான் ஒரு ஜாதகமும் சொல்லிடுவேன். குறைந்தபட்சம் ஆயிரம் ரூபாய். இது என்னன்னா கூகுள் பேல என்ட்ரிஸ் நிறைய வருது. ஐநூறு, முந்நூறு, எழுநூறு, ஒரு ஆயிரம் ரூபாங்கிறது ஒரு தரமான ஒரு ஒரு தானமா இருக்கும். அதற்கு நீங்க காசு கொடுங்க நான் பூஜை பண்றேன்னா நான் சொல்லலை. நீங்க கொடுக்குற காசை நீங்க அப்பாயின்மெண்ட்டுக்கு ஒரு தடவை பயன்படுத்திக்கங்க. ஒரு சிலர் உடனே கேட்குறீங்க, ஒரு டென் டேஸ்ல கேட்குறீங்க, ஒரு சிலர் டூ வீக்ஸ்ல கேட்குறீங்க, இன்னும் ஒரு சிலர் சார் இல்லை சார் எனக்கு எப்போ தேவையோ அப்போ நான் இதை ரிசர்வ் பண்ணி வச்சுக்கிறேன்னு. நீங்க ரிசர்வ் பண்ணி வச்சுக்கிட்டீங்கன்னா எனக்கு கொஞ்சம் ஞாபகப்படுத்துங்க. ஏன்னா நிறைய என்ட்ரிஸ் வருது, நிறைய அப்பாயின்மெண்ட்ஸ் வருது, நிறைய டிராவல் இருக்கு. அதை பண்ணிக்கோங்க. இந்த அமாவாசையில கோ சம்ரக்ஷணத்தை நம்ம நேயர்கள் தவற விட வேண்டாம். தொடர்ந்து உங்க ஆதரவை தெரிவிச்சுட்டு வாங்க. ரொம்ப ஒரு நல்ல வைபவமா இருக்கும். சுபகாரியங்கள், சுப நிகழ்வுகளுக்கெல்லாம் இந்த அமாவாசைக்கு அப்புறமேல் தான் நடக்க ஆரம்பிக்கும். வளர்பிறை இல்லையா, அதனாலதான் அதனாலதான் உத்தராயணத்துல வரக்கூடிய அமாவாசை தை அமாவாசை. நதிக்கரையில பசுக்களுக்கு அதே மாதிரி ஆஹ் வேத பாராயணங்கள், புரோகிதர்கள் இந்த தடவை பன்னெண்டு பேர் பாராயணம் சொல்றதுக்காக வராங்க. இந்த தடவை உணவு ஏற்பாடு ரொம்ப பிரசித்தியா பண்ணியிருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு ஒரு நூத்தம்பதுல இருந்து இரநூறு பேர் எதிர்பார்க்கிறேன். கண்டிப்பா அந்த ரெஸ்பான்ஸ் எல்லாம் கொடுங்க. அதே மாதிரி உங்க வம்சத்துல இறந்தவர்களோட பேரை எனக்கு அனுப்புங்க. உயிரோட இருக்கவங்க பேர் அனுப்பாதீங்க. உங்க அப்பா, தாத்தா, மாமனார், மாமியார், இந்த வழியில இறந்தவர்களோட பேர் ஒரு ரெண்டு தலைமுறை போதும். அது அந்த பேரு கோத்திரம் மட்டும் அனுப்புங்க. நட்சத்திரம் தேவையில்லை. நல்லா கேட்டுக்கோங்க. கோத்திரம், பேரு, நட்சத்திரம் தேவை இல்லை. இதை மட்டும் எனக்கு அனுப்பிச்சு விடுங்க. நீங்க பே பண்ணிட்டு எனக்கு கொஞ்சம் வாட்ஸ்அப்ல இன்டிமேட் பண்ணுங்க. இடது கை கொடுக்கறது வலது கைக்கு தெரியக்கூடாது தான். நம்ம பண்ற தானமோ தர்மமோ நம்ம சொல்லக்கூடாது தான். ஆனா இங்க நீங்க தெரிவிச்சீங்கன்னா தான் என்னால அந்த குறிப்பெடுத்து அந்த லிஸ்ட்ல அந்த பேரை இன்க்ளூட் பண்ண முடியும். அதை வந்து அவங்க பசுக்கள் கிட்ட அதை படிச்சு அந்த பூஜை ரொம்ப சிறப்பா நடக்கும். வருஷா வருஷம் இது ரொம்ப சின்ன லெவல்ல ஆரம்பிச்சேன். இன்னைக்கு வந்து ஒரு நூறையும் தாண்டி போன தடவைலாம் நூத்தி நாற்பது பேர் நூத்தம்பது பேரோ பண்ணியிருந்தாங்க. இந்த தடவை ஒரு ஒரு டூ ஹண்ட்ரடாவது எதிர்பார்க்கறேன் நிச்சயமா.
பார்ப்போம் எப்படி இருக்கு என்னன்னு. நம்ம அன்புக்குரிய நேயர்கள் பசுக்களுக்காக தாராளமா நீங்க பண்ணுங்க. என்கிட்ட டச்ல வாங்க, வாட்ஸ்அப்ல மெசேஜ் பண்ணுங்க, கன்ஃபர்மேஷன் எனக்கு கொடுங்க, நான் அக்னாலேஜ்மெண்ட் அதில் தெரிவிக்கிறேன். இன்னும் இந்த அமாவாசையினுடைய விளக்கங்கள் ஏதாவது உங்களுக்கு வேணும் அப்படின்னா எனக்கு லைன்ல வாங்க, பேசிக்கலாம். இதுக்காக ஆயிரம் ரூபாய்க்கு ஒரு அப்பாயின்மெண்ட் ரிவ்யூ நான் கண்டிப்பா பார்த்து கொடுத்துறேன். அது எப்பவுமே நம்ம பண்ணிட்டு வர்றது தான் நம்ம நேயர்களுக்காக. தொடர்ந்து டச்சில் இருங்க. அமாவாசை பூஜையில உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது ஸ்ரீரங்கத்திலிருந்து ஜோதிடர் கார்த்திகேயன். நன்றி, வணக்கம்.